உனக்கு அம்மா முக்கியமா இல்லை அப்பா முக்கியமா என ஜெயம் ரவியின் மூத்த மகன் ஆரவிடம் கேள்வி கேட்ட ஜெயம் ரவியின் மாமியார். Aarav சொன்ன பதிலால் ஒட்டுமொத்த குடும்பத்தினரும் அதிர்ச்சி. பரிதவித்து போன jayam ravi. அதாவது பதினைந்து வருட jayam ravi aarthi இவர்களின் திருமண வாழ்க்கை தற்போது முடிவுக்கு வந்துள்ளது. தன்னுடைய மனைவி ஆர்த்தியை விட்டு ஒரு மனதாக பிரிவதாக தன்னுடைய அறிக்கை மூலமாக உறுதி செய்து இருந்தார் jayam ravi. இந்த நிலையில் நடிகர் jayam ravi aarthi இருவரையும் வெளியில் இருந்து பார்க்கும் மக்கள் இவ்வளவு ஒற்றுமையாக இருந்த இந்த தம்பதிகளுக்குள் எப்படி பிரிவு ஏற்பட்டது என்று அதிர்ச்சி அடைந்து உள்ளனர். இவர்கள் பிரிவுக்கான காரணம் என்ன என்று சினிமா ரசிகர்கள் அலசி ஆராய தொடங்கிவிட்டனர். நடிகர் jayam ravi திருமணத்திற்கு பின் ஒரு கட்டத்தில் மனைவி மற்றும் மாமியாரின் முழு கட்டுப்பாட்டிற்குள் சென்று விட்டார். எது செய்ய வேண்டும் என்றாலும் மாமியார் மனைவியை தாண்டி இவரால் எதுவும் செய்ய முடியாது என்கின்ற சூழலுக்கு தள்ளப்பட்டார். அந்த வகையில் ஒரு சிறை கைதி போல jayam ravi நடத்தப்படுவதாக கடும் விமர்சனங்கள் எழுந்தது. மேலும் jayam ravi தன்னுடன் நடிக்கும் சக நடிகைகளுடன் எந்த ஒரு கிசுகிசுவிலும் இதுவரை சிக்கியது இல்லை. அந்த வகையில் குறிப்பிட்டு தமிழ் சினிமாவில் ஒழுக்கமாக இருக்கும் சில நடிகர்களில் இவரும் ஒருவர். இருந்தாலும் கூட சினிமா துறையில் இருக்கும் பிற நடிகர்களைப் போல தன்னுடைய கணவர் ஜெயம் ரவியும் அப்படிப்பட்டவர்தான் என்கின்ற சந்தேகம் ஆர்த்திக்கு உண்டு என்கின்றது சினிமா வட்டாரம். அந்த வகையில் தொடர்ந்து அடிக்கடி தீவிரமாக கணவரின் நடவடிக்கைகளை கண்காணிக்க தொடங்கி அதிரடியாக சில சோதனைகளும் செய்து வந்து இருக்கிறார் ஆர்த்தி. இது பல நேரங்களில் ஜெயம் ரவிக்கு உச்சக்கட்ட அவமானத்தையும் கோபத்தையும் உண்டாக்கி இருக்கிறது. படப்பிடிப்பில் jayam ravi இருக்கும்போது அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கும் மேக்கப் மேனிடம் ஜெயம் ரவியின் மனைவி தொலைபேசியில் தொடர்பு கொண்டு தன்னுடைய கணவரின் நடவடிக்கைகளை சந்தேகத்துடன் விசாரிப்பார் என்று கூறப்படுகிறது. சில நேரங்களில் அந்த படத்தின் இயக்குனருக்கே போன் செய்து தன்னுடைய கணவருக்கு ரொமான்ஸ் சீன் வைக்கக்கூடாது என்று ஆர்த்தி இயக்குனரை மிரட்டிய சம்பவம் நடந்துள்ளது என்று கூறப்படுகிறது. இது ஒரு கட்டத்தில் ஜெயம் ரவியின் காதுகளுக்கு வந்ததும் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்கிறார் jayam ravi. இருந்தாலும் தன்னுடைய இரண்டு குழந்தைகள் மீது அதிகம் பாசம் வைத்து இருக்கும் jayam ravi அவர்களுக்காக தன்னுடைய மனைவியுடன் சேர்ந்து வாழ வேண்டும் என்று மனைவியின் டார்ச்சர்களை தாங்கிக் கொண்டு உள்ளார். ஆனால் ஒருபுறம் மாமியார், மறுபுறம் மனைவி என இருவரும் தொடர்ந்து தொந்தரவு செய்து வந்ததால் மன உளைச்சலின் உச்சத்திற்கே சென்ற jayam ravi ஆர்த்தியை விட்டு பிரிவதாக அறிவித்து விட்டார் என்று தெரிய வந்துள்ளது.
இந்த நிலையில்தான் ஜெயம் ரவியின் மாமியார் ஜெயம் ரவியின் இரண்டு மகன்களும் தன்னுடைய மகள் ஆர்த்தியுடன் தான் வாழ வேண்டும், குழந்தைகள் தான் என்னுடைய மகளின் எதிர்காலம், அதனால் அவர்களை விட்டுத்தர முடியாது என்று வாக்குவாதத்தில் ஈடுபட்டு உள்ளதாக கூறப்படுகிறது. ஆனால் ஜெயம் ரவிக்கோ தன்னுடைய மகன்கள் என்றால் உயிர் என்பது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். அதனால் அவரும் விட்டுத்தர முடியாது என்று சண்டை போட்டு உள்ளார். இதனால் ஒரு முடிவுக்கு வந்த ஆர்த்தியின் அம்மா ஜெயம் ரவியின் மூத்த மகன் ஆரவிடம் உனக்கு அம்மா முக்கியமா இல்லை அப்பா முக்கியமா என்று கேள்வி கேட்டு உள்ளார். இதை கேட்டவுடன் அதிர்ந்து போன அந்த சிறுவன் சிறிது நேரம் கழித்து மிகவும் நிதானமாக எனக்கு அப்பா அம்மா இருவரும் முக்கியம், இவர்கள் இருவரையும் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன், ஆனால் என் அப்பாவுக்கு ஒன்று என்றால் யாரையும் சும்மா விடமாட்டேன் என்று நறுக்கென்று பதில் கூறியுள்ளார். இந்த பதிலை கொஞ்சமும் எதிர்பார்க்காத ஆர்த்தியின் அம்மா அதிர்ச்சியில் உறைந்து போய் விட்டாராம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.